எல்லாரோட எதிர்பார்ப்புமே Jananayagan படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா அப்படிங்கறது தான். அந்த வகையில சென்னை உயர்நீதிமன்றத்துல தீவிரமா இந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. அப்ப திடீர்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. வாங்க என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். Jananayagan பட வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துல தீவிரமா நடந்து வருது. மெட்ராஸ் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வுல தணிக்கை வாரியம் தாக்கல் செய்த மேல் முறையீட்டு மனு விசாரணைக்கு வந்திருக்கு. இந்த வழக்குல Jananayagan படத்தை யார் பார்த்தது அப்படின்னு சொல்லி மண்டல அதிகாரி படத்தை பார்த்தாரா அப்படின்னு தலைமை நீதிபதி கேட்டிருக்காங்க. மத்திய திரைப்பட தணிக்கை வாரியம் சார்பா கூடுதல் ASG ARL Sundaresan முன்வைத்த வாதங்கள்ல ஜனவரி 5ஆம் தேதி தயாரிப்பாளர் மனு தாக்கல் செய்த போதே படத்தை மறு ஆய்வு குழுவுக்கு அனுப்ப தணிக்கை வாரிய தலைவர் முடிவெடுத்தது அவங்களுக்கு தெரிவிக்கப்பட்டிருந்துச்சு. ஆனா தயாரிப்பாளர் தரப்பு அந்த முடிவை எதிர்த்து வழக்கை தொடரலையாம். அதுக்கு மாறா சான்றிதழ் வழங்க கேட்டிருக்காங்க. ஏற்கனவே நாங்க மறு ஆய்வு குழுவுக்கு அனுப்புனதை அவங்க குறிப்பிடல. இந்த வழக்கோட விசாரணை ஜனவரி 6 மற்றும் 7ஆம் தேதிகள்ல தனி நீதிபதி முன் நடைபெற்றிருக்கு. ஜனவரி 9ஆம் தேதி தனி நீதிபதி தீர்ப்பளித்தாரு. அதுக்கப்புறமா தயாரிப்பாளர் தரப்பு UA 16+ சான்றிதழ் வழங்க மட்டுமே கோரியிருந்த நிலையில வாரிய தலைவரோட உத்தரவை தனி நீதிபதி ரத்து செய்தது சரியில்லை. தயாரிப்பாளர் தரப்பு அதை கோரிக்கையா வைக்கல. அது மட்டும் இல்லாம தணிக்கை வாரியத்தோட மண்டல அதிகாரி டிசம்பர் 22 அனுப்பிய கடிதம் ஆய்வுக்குழுக்கு மட்டுமே பரிந்துரை பண்ணியிருக்காங்க. அதுல 14 காட்சிகளை நீக்குனா UA 16+ சான்றிதழ் வழங்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது தணிக்கை விதிகளோட எடுக்கப்பட்ட இறுதி முடிவு அல்ல அப்படின்னு இடைக்கால தகவல் மட்டும்னே சொல்லியிருக்காங்க. 72 நிமிடங்களுக்கு மேல் ஓடும் படங்களுக்கு தணிக்கை வாரிய தலைவரே இறுதி முடிவெடுக்க அதிகாரம் கொண்டவர். இந்த படத்தோட விஷயத்துல வாரிய தலைவர் இன்னும் இறுதி முடிவை எடுக்கல அப்படின்னு வாதமெல்லாம் வச்சிருக்காங்க. டிசம்பர் 22 கடிதத்தை யார் அனுப்புனா, அதை தணிக்கை வாரியத்தோட முடிவா இல்ல ஆலோசனை குழுவோட முடிவான்னு நீதிபதிகள் வினாக்கள் நிறைய கேட்டிருக்காங்க. Jananayagan படத்தை யார் ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் எல்லாம் கேட்டிருக்காங்க. ஒருவேளை தனி நீதிபதி இந்த வழக்கை இன்னும் விரிவா விசாரிச்சிருந்தா வாரியம் நேரடியா படத்தை பார்த்ததா அல்லது ஆய்வுக்குழு போன்ற ஒரு அதிகாரம் வழங்கப்பட்ட அமைப்பின் மூலம் பார்த்ததா அப்படின்னு சட்ட நுணுக்கம் தெளிவாகி இருக்கும் அப்படின்னு நீதிபதிகள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. மும்பை அல்லது டெல்லியில இருக்க வாரிய உறுப்பினர்கள் நாடு முழுவதிலும் உள்ள அனைத்து படங்களையும் பார்ப்பது சாத்தியமில்லை. அதனால் ஆய்வுக்குழுக்கள் மற்றும் மறு ஆய்வுக்குழுக்கள் அமைக்கப்படுது. இதை நீதிபதிகள் சுட்டி காட்டியிருக்காங்க. இதை தொடர்ந்து வழக்குல வாதம் நடைபெற்றிருக்கு. இப்படி பிரச்சனைகள் தொடர்ந்து போயிட்டே இருக்கிறதுனால இன்னொரு பக்கம் அமேசான் பிரைம்ல இருந்து அழுத்தம் கொடுக்கப்படுதாம். இதனால படம் ரிலீஸ் ஆகுமா இல்ல என்னதான் நடக்கும், இவ்வளவு பெரிய பிரச்சனையா, எவ்வளவு உழைப்பு போட்டு இந்த படத்துக்காக கஷ்டப்பட்டிருப்பாங்க, இப்படி பல கேள்விகள் இருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும். இது பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.